ஆன்மீகமும் கிராமிய கலைகளும் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
முறமுற காலந்தேனா
அலைந்தேனா
முறமுற காலந்தேனா அலைந்தேனா
சொத்தை நானும் கொடுத்தேனா சொத்தை நானும் கொடுத்தேனா அலைந்தேனா
முறமுற காலந்தேனா
அலைந்தேனா
அலைந்தேனா பாவம் நானும் செய்தேன்.
நாமும் செய்தே என்ன பாவம் நாமும் செய்தேன் நாமும் செய்தேன்.
முத்து போல் கண்ணீரை முகமெல்லாம் சுரையிட்டாள்.
ஆ ஆ
அகலம் போல் கண்ணீரையானது பக்கமெல்லாம் சோறையிட்டாள்.
கண்ணீர்
நாகக்கணி பெண்கொடியானவள் மன்னன் முகம் பார்த்து ஒரு பாவம் நானும் செய்யவில்லையே செய்யவில்லையே.
ஆ பார்த்து அறியாமல்
மன்னா, ஒரு பாவம் நான் செய்யவில்லை.
ஆ ஆ செய்யவில்லை.
எனக்கு குழந்தை இல்லை.
ஆமையா.
குழந்தை வர வேண்டுமானால் யார் இடத்திலே இருக்கிறது தெரியுமா?
ஆனால் யார் யார் ஐயா?
நம்மளை படைத்த
ஆ
ஈசன் இடத்திலே தான் குழந்தை வரம் பெற முடியும்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி குழந்தை வரம் வாங்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்னய்யா?
ஆண்டவனை நினைத்து அருந்தவம் இருக்க வேண்டும்.
வேண்டும் வேண்டும் அல்லவா?
தவம் இருந்தால் குழந்தை வரம் கிடைக்கும்.
ஆ கண்டிப்பா.
அப்படி நாகக்கண்ணி பெண்ணால் மன்னன் முகத்தை பார்த்து உரைக்கு வேளையில்
சரி. ஆ வேளையில்
அந்த நாகராஜ மன்னனானவன்
ஆனவன் ஆனவன்
மங்கை இடத்திலே உரைக்கிறான்.
உரைக்கிறார்.
மன்னா,
ஏ மன்னா,
ஒரு பாவம் நான் செய்யவில்லை.
ஆ இல்லையப்பா.
நம்மளுக்கு குழந்தை தான் இல்லை.
கண்டிப்பா.
அதனால் அம்மா, நீ அரண்மனையில் அமர்ந்து கொண்டு இரு, நான் அரச சபைக்கு சென்று வருகிறேன் என்று நாகராஜ மன்னனானவன்
ஆ இரு இரும்மா. கண்டிப்பா. ஆனவன்
அந்த மங்கையிடத்திலே உரைத்து விட்டு அரச சபைக்கு வருகிறான்.
என்னய்யா? கண்டிப்பா.
அப்பதான் மந்திரி உரைக்கிறான், அண்ணா
ஏ மன்னா,
ஏன் முகம் ஆடிக்கொண்டிருக்கிறது?
எதுக்காக?
நேற்று பார்த்த திருமுகம் இன்றைக்கு மறுமுகமாக இருக்கிறது.
ஆமா, என்னம்மா காரணம் சொல்லு.
சேத்தில் முளைத்த செந்தாமரை எப்படி பூத்து கொண்டு இருக்குமோ அதே போன்று உங்க முகம் இருக்குமே, இன்றைக்கு ஏன் மர்முகமாக இருக்கிறது?
சரி. ஆமா. ஆ சரி. ஏமா வாடிக்கொண்டு இருக்கிறது முகம்?
மந்திரி கேக்கு வேலையில், அம்மா மந்திரி, எனக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்று உனக்கு தெரியாதா?
ஏன் அம்மா? ஆ சரி.
அதனால் அந்த குழந்தை செல்வம் இல்லை, அதனால் என் மங்கை மனைவியானவள் ஆறாயிரம் துயரம் கொண்டு அரமனையில் அமர்ந்திருக்கிறார்.
ஆமா. இல்ல இல்லை அம்மா. சரி. ஆமா. சரி ஐயா.
அப்படி சொல்லு வேளையில் அப்பதான் மன்னன் உரைக்கிறான்.
வேற வேலையில் என்னையா உரைக்கிறார்?
மந்திரி மந்திரி உரைக்கிறார் மன்னனிடத்தில், குழந்தை செல்வம் வேண்டுமானால் அந்த ஆண்டவன் ராஜாதி பகவான் இடத்திலே சென்றால் ஆண்டவனை நினைத்து ஈராறு பன்னிரண்டு வருட காலம் தவம் இருந்தால் குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று மந்திரி சொல்லும் வேளையில் மந்திரி நாடு நகரம் எல்லாம் அப்படியே ஒப்படைத்து விட்டு, ஆனா மன்னா
ஆமா. ஆனால் சென்ற நினைத்து இருந்தால் இருந்தால் கண்டிப்பா. வேலையில் கண்டிப்பா. ஏன் மன்னா,
தவம் இருக்க வேண்டுமானால் எப்படி இருக்க வேண்டும்?
ஆனால் எப்படி ஐயா?
மூவாசை வெறுக்க வேண்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூவாசையை வெறுத்து அப்படியே முனிவன் போல் அமர்ந்து காவி வேட்டி உடுத்து ருத்ராட்ச மாலை அணிந்து நெற்றியிலே பட்டை போட்டு தவம் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேளையில் நாடு நகரம் எல்லாம் மந்திரியிடத்திலே ஒப்படைத்து விட்டு
ஆமா. பெண்ணாசை பொன்னாசை வெறுத்து கண்டிப்பா உடுத்து உடுத்து ஆ அணிந்து ஆமையா. வேலை வேலையில் ஆமையா
நான் குழந்தை வரம் வாங்கி வருகிறேன் என்று எப்படி தவம் இருக்க வருகிறான் நாகராஜ மன்னனானவன்.
என்று எப்படி
ஐயா தவம் இருக்க நல்ல வேணும் என்று
தவமிருக்க நல்ல நேரம் என்று
நாகராஜ நல்ல மன்னன் தானே
நாகராஜ நல்ல மன்னன் தானே
அரமனையில் தானு வீட்டு
அரவணையில் தானவிட்டே
தவம் இருக்க நல்ல ஏகி வர்றான்.
தவமிருக்க நல்ல ஏகி வார
அதுதானே
பாடுவானே
ஆலையில்லா வனமறியிலே
ஆட்டுதானே பாடுவானே ஆனகத்தில் ஆடி
தவம் இருக்க
தவம் இருக்க வேணுமென்றே
நாகராஜ மன்னன் தானே
நாகராஜ மன்னந்தானே
ஒரு குழந்தைக்காக வேண்டியல்லோ
குழந்தைக்காக வேண்டியல்லோ
செய்வதற்கு
யாரு தெய்வம் செய்வதற்கு
அந்த
அத்துவானே கானகத்தே யாரும்
நாகராஜ மன்னனானவன்
ஆனவன்
தவம் இருக்க வேணும் என்று அத்துவான கானகத்திலே வருகிறான்.
என்று வருகிறான் வருகிறான்
கானகத்திலே வந்து அப்படி பார்த்து வேலை நாகராஜ மன்னனானவன்
வந்து வந்து வேலையில் ஏ மன்னனாவனன்.
இது அத்துவான கானகமாக இருக்கிறது, இதிலே தவம் இருந்தால் என்னாகும்?
ஆமா. ஆ என்னையாகும்?
நம்ம கண்ணு மூடிக்கொண்டு ஆண்டவனை நினைத்து கொண்டு இருப்போம்.
சரி, இருப்போம் இருப்போம்.
நீங்கள் வன விலங்கு எல்லாம் இருந்து கொண்டு இருக்கும் அல்லவா?
சரி, ஆமா.
அதனால் அத்துவான கானகத்தை விட்டு திருப்பார் கடலுக்கு செல்ல வேண்டும்.
விட்டு வேண்டுமல்லவா
பளிங்குமான் பாறையிலே அமர்ந்து அழகாக ஆண்டவனை நினைத்து தவம் இருக்க வேண்டும் என்று அந்த நாகராஜ மன்னனானவன் இங்கே வருகிறான்.
அமர்ந்து என்று எங்கையே
அந்த திருப்பார் கடலுக்கு எப்படி வருகிறான் தெரியுமா?
எப்படி
நல்ல திருப்பார் கடல் தன்னாதியிலே நாகராஜ மன்னன் தானே தவம் இருக்க வேணும் என்று
கடலிலே மன்னந்தானே அவன் இருக்க வேண்டுமென்றே
நாகராஜ மன்னன் தானே
நாகராஜ மன்னந்தானே
அந்த திருப்பார்கடல் வந்தல்லேவோ
திருப்பக்கடலே மத்தல்லவோ
அங்க வந்தல்லேவோ
மத்தல்லவோ
அந்த நாகராஜ மன்னன் தானே
திருப்பகடலே மத்தல்லவோ
வந்தல்லேவோ.
நாகராஜ மன்னந்தானே.
அந்த திருப்பார்கடலிலே வந்து முதலாவது கடல் எப்படி இருக்கிறது தெரியுமா?
ஆ எப்படி எப்படி ஐயா?
ஐயா, ஓரங்கடல், உப்புகடல்,
ஓரங்கடல் உப்பு கடல்
அந்த ஈரங்கடல், இளநீ கடல்,
ஈரங்கடல் எரிகடல்
அந்த மூடல் கடல், மோர்கடல்,
மூடல் மோகடலா
அந்த நாலங்கடல், நல்ல கடல், நல்ல கடல், நாகராஜே மன்னந்தானே.
நாகராஜ
அந்த ஐந்தாங்கடல், அருகடல், ஆறாங்கடல், அருகடல், ஏழாங்கடல், இளநிகள், எட்டாங்கடல், தீர்க்கடல், அந்த ஒன்பதாம் கடலுக்கு அவ்வாறு அந்த பத்தாம் தீரு கடலடி, அந்த கடலடியே பளிங்கு பாறையிலே
பத்தாமிலே கடலிலே பளிங்குமா பாறையிலே.
பத்தாம் திரு கடலடியிலிருந்து நாகராஜ மன்னனானவன் அப்படியே கடல் பாறையை அப்படியே சுத்தம் செய்கிறான்.
ஆ இருக்கிறான்.
எப்படி சுத்தம் செய்கிறான் தெரியுமா?
எப்படி எப்படி செய்கிறான்?
சாணி கொண்டு தரமூழ்கி சந்தனத்தால் கோலம் போட்டு கோலமிட்ட வாசலிலே குலவாலை கமுகு நாடி ஆம நல்ல பலகை போட்ட, ஆம நல்ல பலகை போட்ட, அது மேலே மாத்து மாத்துக்கு மேலே மேலையில் செப்பூடம் தானு வைத்தான், தானு வைத்தான்.
மாட்டுக்கு மேலே எல்லோ மேலே எல்லோ
மேலையல்லோ
மேலே வைத்தான் மேலே வைத்தான்
செப்பு கூடம் மேலே எல்லோ
மேலே எல்லோ
செவரளி புஷ்பம் வைத்தான்.
புஷ்பம் வைத்தான்.
மேலையெல்லோ மாங்கொலையை வைத்தான். மாங்கொலைக்கு மேலையானதும் செவரளி தேங்காய் வைத்தான்.
சரி,
தேங்காய் வைத்து எப்படி இருக்கிறான்?
எப்படி
அந்த செவரளி தேங்காய் மேலே எலுமிச்சமணியை வைத்தான்.
மேலே வைத்தான் மேலே மேலே
எலுமிச்சமணியின் அந்த இலை வைத்தவன் அடிய மேலே அந்த கொலை வைத்தவன் அடிய வைத்தான். அந்த கோழி முட்டை பந்து வைத்தான்.
வைத்தார் வைத்து
கொத்தமல்லி இதழு வைத்தான். அப்படி கொத்தமல்லி இதழும் மேலே நாகராஜ மன்னந்தோ அப்படி தவம் இருக்க வேணும் வேண்டு, அப்படி தவம் இருக்க வேணும் வேண்டு அந்த கொத்தமல்லி மேலையெல்லாம் ஒரு சிறு கடுகை தானு வைத்தான்.
வைத்தார் மேலே வாடே வேண்டுமென்று வேண்டுமென்று எல்லோ
அந்த சிறு கடுகு மேலையெல்லாம் ஒரு சிறு கடுகு மேலையெல்லாம் ஒரு பெருகடுகை தானு வைத்தான்.
வைத்தார் மேலையோ மேலையோ வைத்தார் மேலையோ
அப்படி பெருகடுகு மேலையெல்லாம் ஒரு செம்பூசி நாட்டியல்லோ அந்த செம்பூசி மேலையெல்லோ அப்படி செம்பூசி மேலையெல்லோ ஒரு செவ்வரணி புஷ்பம் வைத்துவான்.
நாட்டியல்லோ மேலையல்லோ மேலையல்லோ செப்புழிசி மேலையல்லோ
செவ்வரணி மேலையல்லோ
செவரணி புஷ்பம் வைத்தார்.
ஆண்டவனை தான் நினைத்து எத்தனை வருடகாலம் இருக்கிறான்?
ஆமா இருக்கிறா.
பன்னிரண்டு வருடகாலம் ஆண்டவனை நினைத்து எப்படி தவம் இருக்கிறான்?
ஆமா சரி. ஆ எப்படி எப்படி இருக்குகிறா?
கால்கள் ரெண்டு மேலே, தலை மற்றும் எப்படி இருக்கான்?
சரி
கீழே. ஆண்டவனை நினைத்து எப்படி தவம் இருக்கிறான் நாகராஜ மன்னனானவன்?
சரி. ஆ எப்படி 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 இருக்குகிறா?
ஒருவரிடம் எப்படி தவம் இருக்கிறான்?
ஆ
ஒருவரிடம் தவம் புரிந்தான்.
அம்மா புரிந்தா?
எப்படி புரிகிறான் தெரியுமா?
எப்படி எப்படி
ஒருவரிடம் தவம் புரிந்தான், ஒருவரிடம்
தவ புரிந்தா
ஒருவரிடம் தவம் புரிந்தான்.
தவ புரிந்தா
அந்த உடையவனை நல்ல காணவில்லை.
உடையவனை காணவில்லை.
நல்ல இரண்டு வருடம் நல்ல தவம் புரிந்தான்.
இரண்டு வருடம் தவம் இருந்தா
அந்த ஈசனை நல்ல காணவில்லை.
ஈசனை தான் காணலையே.
மூன்று வருடம் நல்ல தவம் புரி நல்ல தவம் புரி நல்ல முக்கணனை நல்ல காணவில்லை.
இருந்தா புரிந்தா மூன்று வருடம் தவம் இருந்தா
நல்ல தவம் புரிந்தான்.
முக்கண்ணனை தான் காணலையே. ஆ
அஞ்சு வருடம் தவம் போரிருந்தோம் அந்த அரணாரை காணலையே.
தவமுறிந்தா காணலையே,
அந்த ஏழு வருடம் தவம் புரிந்தோம் நல்ல இறைவனை காணலையே.
தவமுறிந்தா காணலையே,
நல்ல எட்டு வருடம் தவம் புரிந்தோம் என் பெருமாளை காணலையே.
தவமுறிந்தா காணலையே,
அப்ப ஒன்பது வருடம் தவம் புரிந்தோம் அந்த உடையவனை காணலையே.
தவமிருந்தா காணலையே,
பத்து வருடம் தவம் புரிந்தோம் அந்த பத்து வருடம் தவம் புரிந்தோம் பரம்பொருளை தான் காணலையே.
தவமிருந்தா புரிந்தா பத்து வருடம் தவமிருந்தா
பத்து வருடம் தவம் புரிந்தோம்
பகவானை காணலையே.
பதினோரு வருடம் தவம் புரிந்தோம் பரம்பொருளை தான் காணலையே.
தவமுறிந்தா காணலையே,
அந்த பன்னிரண்டு வருடவாழும் தவம் அது செய்யும் வேளை
வருட காலம் வேலை
இவன் செய்யும் தவம் அறிந்தவன்
அருதா
இவன் செய்யும் தவம் அறிந்தவன் ஐயா அக்னி சோலையாக வீசுதையா.
தவமருதா இவன் செய்யும் தவமருதா
இவன் செய்யும் தவம் அறிந்தவன்.
அக்னி சோலையாக வீசுதடா.
ஆண்டவனை நினைத்து நாகராஜ மன்னனானவன் பன்னிரண்டு வருட காலம் அருந்தவம் இருந்து வருகிறான்.
நம்ம வருட காலம் புரிந்து வருகிறான்.
எப்படி வருகிறான் தெரியுமா?
எப்படி?
அன்னம் ஆகாரம் புசித்தானா, அடிக்கும் காத்தை என்ன செய்தான்?
ஆமா,
ஆகாரமா புசித்தான்.
சரி,
பெய்கின்ற மழையை பொருட்படுத்தாமல்,
ஆ சரி,
பெய்யும் மழையை பொருட்படுத்தாமல் இருந்தான்.
ஆமா,
அவன் பன்னிரண்டு வருட காலம்
ஆ வருட காலம்.
பல்லையெல்லாம் பாசி பெற்று ரோமமெல்லாம் சடையில் பின்ன எப்படி இருக்கிறார் தெரியுமா?
சரி, ஆ சடைகள் பின்னி எப்படி?
நல்ல பல்லெல்லாம் பாசி பெற்று
பல்லெல்லாம்
ரோமமெல்லாம் சடையில் பின்னு
ரோமமெல்லாம் சடைகள் பின்ன
கால் மாடில் முளைத்த மாறுவான்,
கால்மாட்டில் முளைத்த மரம்,
அந்த கால் மாடில் முளைத்த மாறுவான்,
கால்மாட்டில் முளைத்த மரம், முளைத்த மரம்
அந்த முளைத்த மாறுவான், அந்த தலைமாடில்
தாய்மாட்டில் முளைத்த மரம் மலை மாட்டில் பூச்சொரிய
ரோமமெல்லாம்
குறையல் பின்ன
மாட்டில் அவன் தலை மாட்டில்
முளைத்த மரம் பூஞ்சொரிய
அவன் தலையில் வாசம் செய் கட்டருமோ
வைத்தே சித்தருமோ
அந்த சித்தரும் அவன் காது கூளை அடையிருக்க
பத்தருமோ சித்தருமோ
சித்தருமோ.
காதுக்குள்ளே குருவேட்ட.
நாகராஜ மன்னனானவன் பன்னிரண்டு வருட காலம் இப்படி பார தவம் இருந்து ஆண்டவனை தான் நினைத்து அரு தவம் இருந்து வருகிறான்.
சரி, ஆ தான் நினைத்து ஆ வருகிறான்.
ஈசனை எப்படி தவம் இருக்கிறான்?
எப்படி எப்படி இருக்கிறான்?
ஓம் நம சிவாய நமகே. நாதனை தாழ்வாழ்க என் நெஞ்சில் இமை பொழுதும் நீங்காமல் நீ வாழ்க. ஓம் நம சிவாய நமகே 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 நமக என்று ஆண்டவனை அப்படியே நினைக்கிறான்.
சரி, அம்மா நினைக்கிறான்.
நினைக்கிற வேளையில் இவன் செய்யும் தவம் எங்கே இருக்கிறது தெரியுமா?
நினைக்கிறேன். எங்க எங்கய்யா
ஆதி கைலாசம் பர்வதம் தெரிகிறது.
அம்மா தெரிகிறது.
எப்படி தெரியுது தெரியுமா?
ஆ
இவன் செய்யும் தவம்
அதுதான்
ஒரு அக்னி சோலையாக வீசிடும்
வீசிடுமா.
அம்மையாவல்.
நன்றி, வணக்கம்.